பொதுவா ஆயுர்வேதம்னு சொன்னாலே ஏதோ ஒரு பொடியை எடுத்து சாப்பிடுறது, இலையை அரைச்சு சாப்பிடுறதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா சுஷ்ருதா சம்ஹிதா தன்னுடைய புத்தகத்துல ஆயுர்வேதத்தினுடைய எட்டு மிகப்பெரிய டிவிஷன்ஸை பத்தி பேசியிருக்காரு. இந்த எட்டு டிவிஷன்ஸும் சேர்த்து அஷ்டாங்கா அப்படின்னு சொல்லப்படுது. முதல் டிவிஷன் காய சிகிச்சா. காயம்னா உடல், நம்ம உடலுக்கு கொடுக்கக்கூடிய சாதாரணமான ட்ரீட்மெண்ட், இந்த சளி காய்ச்சல் இதுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி. ரெண்டாவது சாலிய தந்திரா, அதாவது அறுவை சிகிச்சை சர்ஜரி. மூன்றாவது சாலக்கிய தந்திரா, கண்ணுக்கு, காதுக்கு, மூக்குக்கு, தொண்டைக்கு நாலுக்கு மட்டும் கொடுக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி ட்ரீட்மெண்ட். இதை தான் இன்னைக்கு மாடர்ன் டேல இஎன்டி அண்ட் ஆப்தல்மாலஜி அப்படின்னு நம்ம சொல்றோம். நாலாவது கௌமாரபத்யா பாலதந்திரா அப்படின்னு சொல்லப்படுறது, குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் பீடியாட்ரிக்ஸ். அஞ்சாவது பூத வித்யா. நம்ம உடம்புல இருக்கிற பஞ்சபூதங்கள்ல மாற்றம் ஏற்படும் பொழுதுதான் நம்மளுடைய மனநலம் உடல் நலம் ரெண்டுமே பாதிக்கப்படுது. இந்த பூத வித்யாங்கிறது மனநலத்துக்கு கொடுக்கக்கூடிய treatment, mental disorder and psychiatry department இன்னைக்கு நம்ம சொல்றோம். ஆறாவது விஷதந்திரா இல்லைன்னா அகாட தந்திரான்னு சொல்லுவாங்க, அதாவது விஷமுறிவுக்கு கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் டாக்ஸிகாலஜி. ஏழாவது ரசாயனா, என்னைக்குமே இளமையாக உடம்ப வச்சுக்க எவ்வளவு வயதானாலும் இளமை துடிப்போடு இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட். இன்னைக்கு நம்ம ரெஜுனவேஷன் ஆன்டி ஏஜிங் ட்ரீட்மெண்ட்னு இதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். எட்டாவது வஜிகரணா, குழந்தையின்மைக்கு கொடுக்கக்கூடிய ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட். இந்த எட்டு மிகப்பெரிய பிரிவுகளும் உள்ளடக்கியது தாங்க ஆயுர்வேதா. நம்ம நினைக்கிற மாதிரி வெறும் இலை பொடியோட முடியற சாதாரணமான விஷயம் கிடையாது.
இந்த மாதிரி இன்னும் நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.